ஓம் நம சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வாழ்க்கை என்கின்ற இந்த இந்த சிறிது ஆண்டு அல்லது சிறு இந்த சிறிது காலம், இந்த பிறப்பு இறப்பு என்கின்ற இந்த இரண்டிற்கும் இடைப்பட்ட இந்த கொஞ்ச காலத்தை தான் வந்து வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்கிறோம். அப்படிப்பட்ட இந்த கொஞ்ச காலத்தை வந்து நம்ம வந்து சிறப்பாக வாழ்கிறோமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடையாது. இந்த கொஞ்ச நேரமான இந்த கொஞ்ச காலத்தை வந்து வந்து எப்படி வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பல நபர்கள் வந்து எதை வந்து இந்த வாழ்க்கை வந்து எப்படி புரிஞ்சிருக்காங்க அப்படின்னா வந்து, நாம் இன்னமும் பல்லாயிரம் ஆண்டு வாழப்போகிறோம் என்று நினைத்து கொண்டு வந்து பல வஞ்சம் துரோகங்கள், என்ன பல ஆட்டங்கள், பல விஷயங்கள் பண்ணி கொண்டு பல அகங்காரத்துடன் பல செருக்குடன் நல்ல தீய விஷயங்களை செய்து கொண்டு அகங்காரத்துடன் மிகப்பெரிய ஒரு ஆட்டமெல்லாம் போட்டுக்கிட்டு இந்த வாழ்க்கை வந்து நிலை நிலையானது என்று நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், அடுத்த கணம் நிரந்தரம் கிடையாது. அடுத்த கணம் என்ன நடக்கும் என்று கூட தெரியாது. நாம் இறந்த பிறகு என்ன செய்வார்கள் என்றால், ஊரெல்லாம் கூடி ஒழிக்க அழுதிட்டு பேரெல்லாம் நீக்கி பிணமென்று பேரிட்டு சூரையம் காட்டிலே கொண்டு போய் சுட்டிட்டு நீரில் மூழ்கி நினைப்பொழிந்தாரே. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இது வந்து எல்லா இந்த மதத்தினருக்கு மட்டும்தான் இப்படி, இந்த மதத்தினருக்கு மட்டும்தான் அப்படி என்றெல்லாம் கிடையாது. இது ஜாதி மதம் சமயம் அனைத்திற்கும் அனைத்து மதத்தினருக்கும் என்ன சொல்வார்கள் என்றானால், உயிரோடு இருக்கும் வரை தான் வந்து எல்லாமே. இறந்துவிட்டால் எல்லா மதத்திலும் சொல்லக்கூடியது என்னவென்றால் பிணம் என்று தான் சொல்வார்கள். வேற மாற்றாக வேற எதுவும் சொல்ல மாட்டார்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஊரெல்லாம் கூடி நம்மை ஒழிப்பதற்காக அழுது நமக்கு வைத்த பெயரை நீக்கி புதிதாக ஒரு பெயர் பிணமென்று பெயரிட்டு சூரையம் காடு, அதாவது சுடுகாட்டில் கொண்டு போய் சுட்டிட்டோ அல்லது வந்து புதைத்து விட்டோ நீரில் மூழ்கி நினைப்பொழிந்தாரே. அதாவது நம்முடைய நினைவுகள் கூட இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மாதம் நினைப்பார்கள், இரண்டு மாதம் நினைப்பார்கள், மூன்று மாதம் அல்லது ஒரு வருடம் இரண்டு வருடம். காலங்கள் கடக்க கடக்க அவர்களுடைய அதாவது நம்முடைய இந்த நினைவுகளே இருக்காது என்பார்கள். அந்த அந்த இறந்த அந்த இறக்கக்கூடிய அந்த நாள், வருடத்தில் ஒரு நாள் திதி வைப்பது, இந்த மாதிரி இந்த மாதிரியான அவ அவர்களுக்கு உண்டான நேரம் அந்த காலங்கள் வரும்போது தான் அவருடைய நினைவு என்பது எப்பயாச்சும் வரும். அப்புறம் காலம் கடக்க கடக்க தெரியாது, இப்படியெல்லாம் ஒரு மனுஷன் வாழ்ந்தாரா அப்படின்னு தெரியாது. எப்பயாவது நினைத்து பார்ப்போம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கை என்பது இப்படியாப்பட்ட நிலை நிலை என்பதே கிடையாது. பல மனிதர்கள் செய்யக்கூடிய தவறு என்னன்னா, நான் வந்து இன்னும் பல ஆண்டு வாழப்போகிறேன் என்கின்ற அந்த நினைப்பு தெரியும், அவர்களுக்கும் தெரியும், இந்த வாழ்க்கை நிலையானது கிடையாது, இன்னும் கொஞ்சம் காலம் தான் இருப்போம், இறந்துருவோம் அப்படின்னு தெரிஞ்சும் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் இன்னும் பல பல்லாயிரம் ஆண்டு வாழப்போகிறேன் என்கின்ற அந்த பொய்யான மாயையான வாழ்க்கைக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு, இது என்னோடது அது என்னோடது, நான் கொடுக்க மாட்டேன் போக மாட்டேன், பொய் பொறாமை போட்டி வஞ்சம் துரோகம், எவ்வளவு மிகப்பெரிய ஆட்டம்லாம் ஆடுறீங்க.
அடுத்த கணம் இறைவன் பார்த்து கொண்டு இருக்கின்றான். கண் இமைக்கும் நொடி கூட போதாது. அந்த கணத்தில் எது வேண்டுமானாலும் இறைவன் செய்து விடுவான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நம்ம நம்மை படைத்தவன் மேலே இருக்கின்றான். ஆடாதீர்கள், அதிகமாக ஆடாதீர்கள். அதிகமாக ஆடி ஆடின ஆடீர்கள் என்றானால் அதற்கு உண்டான தக்க தண்டனை என்பது இறைவன் என்பது கொடுப்பான். எது உண்மை, எது பொய், எது நிலையானது, எது நிலை இல்லாதது என்று தெரிந்து நீங்கள் வாழும் காலத்தில் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். உதவி செய்யாவிட்டாலும் சரி, உபத்திரம் செய்யாமல் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழுங்கள். ஓம் நம சிவாய நம.